அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா Erode டிஸ்ட்ரிக்ட்ல பெருந்துறை பக்கத்துல இருக்கிற சீனாபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில நடக்கிற மாடுகள் சந்தை. இங்கே HF Jersey கலப்பின மாடுகள், வளர்ப்பு கன்றுகள், அனைத்து வகையான கறவை மாடுகள், பசு மாடுகள் வரதா சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்ப நன்றி. வீடியோ பாருங்க. எத்தனை பல்லு போட்டிருக்க? பல்லு சேர்ந்துச்சுங்களா? இப்போ கண்ணு போட்டுருங்களாண்ணா? பல்லு சேர்ந்தது, கண்ணு போட்டுருக்கு. என்ன கண்ணு போட்டுருக்கு? காலை கண்ணு போட்டுருங்களா? பால் எவ்வளோ வரும்?
பால் 15 லிட்டர்.
பால் 15 லிட்டர் வருங்களா? அண்ணா விலை எவ்வளோ சொல்றீங்க?
70.
70ங்களா? பேர் என்ன?
அண்ணா மோகன சுந்தரம்.
எந்த ஊர்ண்ணா?
கள்ளிப்பட்டி.
இப்போ மாடு வாங்கிருக்கீங்களா?
ஆமாம், மாடு வாங்கியிருக்கேன்.
என்ன மாடு நான் வாங்கிருக்கீங்க?
அண்ணா சிந்து போயிடுங்கண்ணா.
சிந்துங்களா? அது
சிந்து.
பல்லு எத்தனை பல்லு போட்டு?
பல்லு 6 பல்லண்ணா. 6 பல்லு மாடு.
ஏதாவது கண்ணு போட்டுருங்களா?
இல்லைண்ணா, கை இரவை.
கை கறவைங்களா?
ஆமாண்ணா. 37 ரூபா சொன்னாங்க.
இல்லைங்கண்ணா.
37 ரூபா சொன்னாங்க.
சரிண்ணா.
31 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. தரவெல்லாம் எதுவும் கிடையாது.
வேற ஏதாவது வீட்டில் ஏதாவது மாடுகளை வச்சுருக்கீங்களா?
மாட்டு இருக்குதுண்ணா, கறவை கறந்துட்டு இருக்குது.
கறவை பால் வியாபாரம்.
பால் வியாபாரம். பால் வியாபாரம். சொசைட்டி தான், கவர்மெண்ட் சொசைட்டிக்கு ஊத்துறோம்ண்ணா பால்.
அப்படிங்களா?
ஆமாம்மா.
மாடு வாங்கி விற்பீங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை, நம்ம சொந்த கறவைக்கு ஒவ்வொரு மாடை சேர்த்திட்டு இருக்கிறோம்.
சேர்த்துட்டு கறவை பாலுக்கு பால் வியாபாரம்.
பால் வியாபாரம்.
ஆனால் உங்கள் பேர் கான்டாக்ட் நம்பர் இருந்தா?
94ங்க, 94 433 53 729, 9443353729.
கண்ணு கொடுக்க முடியாது போதுல.
பேசியாச்சு.
18 போடா விடுறா.
சொல்லுங்க.
விடுவா.
அட ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். அட ஒரு நிமிஷம் இருங்க.
19 விடுறா போடா.
விடுங்க, விடுங்க, கொடுக்கலாம், கொடுங்க.
மேல
மகேந்திரன் வீராட்சிபாளையம். ஆமாங்க, கடாரி வாங்கியிருக்கிறோங்க. ஏன்னா இது 1.5 வருஷம் தான், 6 மாசம் கண்ணு. ஆமா, வேற மாடு இருக்குதுங்க. சென மாடு. ஆமாங்க, பால் இருக்குது. வளர்ப்புக்கு வளர்ப்பு.
ஆ? இது 19 ரூபா வருதுங்க.
20 ரூபாய் ஆச்சுங்க அங்களையோட.
ஆ.
நீ வாரக 1000 21 மாது.
உங்க பேரு?
லோகேஷ்.
எந்த ஊர்ண்ணா?
பொள்ளாச்சி.
இதுனா எச்எப்ங்களா?
ஆமாண்ணா.
மூணுமேங்களா? பல்லு எத்தனை பல்லு போட்டு?
3 ரெவன்டுவல்.
வேற மாடு வச்சுருக்கீங்களா வீட்டில்? வேற என்ன மாடு இருக்கு?
எல்லாம் ஹெச்எப்புக்கு நான் 30 இருக்குது.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா? வேற வேற
போவாங்க.
இது விலையெல்லாம் எவ்வளோ?
30 ரூபா சொல்லுவேண்ணா. 30 ரூபாயில 40 ரூபா.
அண்ணா உங்க பேர், ஃபோன் நம்பர் தான்.
லோகேஷ் 88 07 26 03 35.
அண்ணா உங்க பேர் என்ன?
பேர் லோகுங்க.
எந்த ஊர்ண்ணா?
இதே ஊர் தான், சீனாபுரம் தான்.
என்ன ஹெச்எஃப்ங்களாண்ணா?
எல்லாமே ஹெச்எப் தான்.
என்ன பல்லு, எத்தனை பல்லு?
எல்லாமே ரமண்டு பல்லு. எதுங்க? அண்ணா 42 ரூபா கொடுங்க.
அண்ணா கிடாரிங்களா எல்லாம்?
அதில் எல்லாமே கிடையாது தாங்க.
நான் வேற ஏதாவது வச்சுருக்கீங்களா வீட்டில்?
எல்லாம் வந்துருச்சுங்க.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
எல்லாம் வேற எங்கேயும் போகிறது இல்லைங்க. எல்லாம் காரியமங்கலத்தில் வாங்குறது.
காரியமங்கலம் சின்ன.
சரி, ஆமாம்.
அண்ணா உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா.
96 59 148 634.
அண்ணா விலையெல்லாம் சொல்லுங்க.
அது இது வந்து 43 ரூபா வரும். இது 35 ரூபா வரும். அது 50 ரூபா வருங்க. அது 48 ரூபா வரும். இது 33 ரூபா வருங்க. இது 40 ரூபா வருங்க.
அண்ணா பால்லாம் எவ்வளோ?
பால் ஒரு ஃபஸ்ட்டு வரைக்கும் 10 வருங்க. 10 15 கறக்கு.
பேருண்ணா?
பேர் மெருண்ணா.
எந்த ஊர்?
சீனாபுரம்.
எப்படி வாரம் வாரம் வரீங்க?
ம், வாரம் வாரம் வரும்.
என்ன ஹெச்எஃப்ங்களா அதெல்லாம்?
நான் நாட்டு மாடுண்ணா.
நாட்டு மாடுங்க.
ம், ரெண்டு பல்லுண்ணா.
எத்தனை பல்லு? எல்லாமே அதெல்லாம்?
இது ரெண்டு பல்லு, அது இன்னும் பல்லு போடல. இது ரெண்டு பல்லு.
விலையெல்லாம் எவ்வளோ?
அண்ணா இது 49 ரூபா சொல்கிறேன். கரெக்டாக 45 ரூபாய்க்கு கொடுத்துருவேன்.
அதுங்க
அண்ணா இது வந்து 32 ரூபா சொல்கிறேன்.
எவ்வளோ கிலோ கொடுப்பீங்க?
அது 32 ரூபா தான்.
எல்லாம் கிடாரி எல்லாம் கிடாரி மாடு.
என்னண்ணா? ம், எல்லா கடாரி மாதிரி.
உங்கள் நேமும் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் கொடுங்க.
கான்டாக்ட் நம்பர் இருக்குண்ணா, அது டிஸ்பிளே போயிருச்சு, சுவிட்ச் ஆஃபில் இருக்குது.
சரி, ஓகே.
8778875601.
வாரம் வாரம் வரேன்.
வாரம் வாரம் வரும்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் மாசின்னு சொல்லுவாங்க.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
பேர் ராஜமாணிக்கம்.
எந்த ஊர்ண்ணா?
கடியூர்.
என்ன நாட்டு மாடுங்களா?
காலாச்சிங்க.
இல்லை கண்ணு எத்தனை நாள்ண்ணா இது? எத்தனை நாள் கண்ணு?
கண்ணுக்கிற ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இல்லை கிடாரிங்க? கிடாரிங்க
சரிங்க.
அண்ணா விலை எவ்வளோ?
ரெண்டுங்களா? ரெண்டு 50 ரூபா சொல்லுதுங்க.
எவ்வளோங்கண்ணா?
ரெண்டு 50 ரூபா சொல்லுதுங்க.
ரெண்டு சேர்ந்து 50 ரூபாய்ங்களா?
ம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
எது?
வேற ஏதாவது சந்தைக்கு போவீங்களா? இல்லை சீனாபுரம் மட்டும் தான் வரீங்க?
ஆஹா, இல்லைங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்க.
இல்லைங்க, போனே இல்லைங்க.
இதுண்ணா
நம்ம பேர் நஞ்சனாச்சர்.
எந்த ஊர்ண்ணா?
மாமிட்டி தோப்பு.
இது என்ன மாடுங்கண்ணா? நாட்டு மாடுங்களா இல்லை ஜெர்சிங்களா?
இதெல்லாம் ஜரிச்ச மாடு. ஆமாம், கெடாரி தானே.
என்ன கிடையாதுங்களா? எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு வல்ல.
ரெண்டு பல்லு போட்டுருங்க.
ஆ, விலை 42 ரூபா சொன்னேன்.
ஆனால் விலை எவ்வளோண்ணா? இதுண்ணா இந்த பக்கம் இருக்கு.
இது 20 ரூபா சொன்னேன். அது 22 ரூபா சொன்னேன்.
இது என்ன ஜெர்சிங்களா? இதுவும் இது ஜெர்சி, அது ஹெச்எஃப்ங்களா?
ஆமாம் ஆமாம்,
வேற கண்ணுங்களா? இது ஒரு வருஷம்
எல்லாம் கண்ணுக்கு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம்.
ஆனால் பால்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்களா?
அது பால் சென்னையில் ஆனால் தான் சொல்ல முடியும், சொல்ல முடியாது. சொல்ல முடியும்.
வேற ஏதாவது வச்சுருக்கீங்களா வீட்டில்?
ஆ, வேறு இருக்குது, கறவை இருக்குது.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
ஆ, நல்லா சார்.
எந்த சந்தைக்கு நான் போய்?
நாங்கள் முத்துநாயக்கம்பட்டு போவோம், ஈரோடு போவோம், திருப்பூர் போவோம், நைனாமலை போவோம், புளியம்பட்டி போவோம்.
சரி, நான் உங்க பேர், உங்க நம்பர், ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்க.
96 59 70 31 24.
இவ்வளோ வேணும் சொல்லுங்க. ஆனா இத்தனையேன்னு சொல்லுங்க. போடு போடு கும்பிடு போடுங்க. சாமி ஆண்டவா, நான் கொடுத்த முதல்ல 70,000 ஆகும். ஆனா உங்க பேருண்ணா?
பழனிசாமிங்க, பொள்ளாச்சிங்க.
எந்த ஊர்ண்ணா? எல்லாமே ஹெச்எஃப்ங்களாண்ணா?
எல்லாம் ஹெச்எஃப்ங்க.
ஏன்னா பல்லு எத்தனை பல்லு?
எல்லாம் நவால் பல்லு, ரவுண்டு பல்லுங்க. பல் போடாத கன்று இருக்குதுங்க. வளர்ப்பு கன்று தானுங்க.
எப்படின்னா எப்படின்னா வாரம் வாரம் வரீங்களா சந்தைக்கு?
ஏன் வாரம் நாங்கள் இங்கேயே தான் இருப்போங்க. எல்லா சந்தையும் நாங்கள் போவோங்க. தமிழ்நாடு முழுசா போவோங்க. ஆந்திராவுக்கு நல்லா வட மாநிலத்தில் நாங்கள் எல்லாம் போவோங்க.
வேற எந்த சந்தைக்குண்ணா போவீங்க?
பொள்ளாச்சி, குண்டாலம், காங்கேயம், மோர்பாளையம், சிந்தாமணி, அந்தியூர், புளியம்பட்டி.
இது எல்லாம் ஹெச்எஃப் கடை
ஆமாங்க, ஹெச்எஃப்ங்க.
எல்லாம் கிடையாதுங்க.
நல்ல கிடாரிங்க, வளர்ப்பு கண்ணுங்க.
ஆனா விலையெல்லாம் எவ்வளோ?
விலையெல்லாம் ஒரு 45, 35ங்க, 65, 55 இப்போ ரேஞ்சில் தானுங்க. 35, 38 ரேஞ்சில் இருக்குதுங்க. ஏன் அதிகமாக ரேஞ்சில் தான் வருது கண்ணெல்லாம். வளர்ப்பு கண்ணு எதுக்கு தானே நம்மள காங்கிரீட் பண்ண எடுத்துக்கலாங்க.
பால்லாம் எவ்வளோ?
பாலில் காலையில் 10, 15 லிட்டரு வருங்க. சாயங்காலம் 9, 10 வருங்க. எல்லாம் கிடாரி தானுங்க. பூரா கிடாரி தானுங்க. கிடாரி சைஸ் தானுங்க.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் தான் சொல்லுங்கண்ணா.
ஆனால் அப்போ என் பேர் பழனிசாமிங்க.
உங்க ஃபோன்
பாரு அண்ணா, ஃபோன் நம்பரை அவர் கட்டிருக்கு பாருங்க, இன்னொருத்தர் கட்டிங்க, பார்ட்னர் கட்டு.
தம்பி தம்பி 90 95 16 20 84.
எப்படின்னா வாரம் வாரம் வரீங்க?
வியாபாரி மாமூல வாராதுங்க. ஆ, எல்லா தம்பியும் போவோம் சாமி.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
ஈரோடு, திருப்பூர், புளியம்பட்டி.
உங்க பேர் என்ன?
தம்பி தம்பி.
உங்க பேர் என்ன?
தடைப்பன் ஊத்துக்குளிக்கிட்ட மரட்டுப்பாளையம்.
எந்த ஊர்ண்ணா? இப்போ நான் ஹெச்எஃப் வாங்கிருக்கீங்களா?
மாடு என்ன நாங்கள் ஹெச்எஃப்ங்களா?
ம்.
பல்லு எத்தனை பல்லுண்ணா?
6 பல்லு.
6 பல் போட்டு. இப்போ கைக்காரவங்க
கை கறவை.
விலை எவ்வளோண்ணா?
50,000.
50,000 கொடுத்து வாங்கிறீங்க. 50,000க்கு வாங்கிறீங்க. வேறு இது பாலுக்குங்களா? பால் எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம்?
பால் போய் கறந்து பார்த்தா தான் தெரியும். இப்போ தான் வாங்கிக்கிறோம்.
ஹெச்எஃப்ங்களா?
ஆமாம்.
எத்தனை பல்லு போகுது? 2 பல்லு போட்டுருக்கு ஹெச்எஃப். கண்ணு என்ன கண்ணு?
கிடாரிக்கணும்.
எத்தனை நாள் ஆகுது கண்ணு போட்டு?
10 நாள் ஆகுது.
10 நாள் ஆகுது. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் 5 5 இருக்கு.
5 லிட்டரா? ஆனால் விலை எவ்வளோ? 40 ரூபா கண்ணோட சேர்த்து.
ஆமாம்.
சேனாபதி, காங்கேயங்.
எந்த ஊர்? என்ன மாடு கொடுக்குறது? ஹெச்எஃப்ங்களா? அதெல்லாம் கண்ணு என்ன கண்ணா?
ஹெச்எப். கண்ணு போட்ட கண்ணுண்ணா.
இது மாடு மாடு எத்தனை பல்ல போட்டு?
6 பல்.
6 பல் போட்டு.
6 பல்.
அதுக்குண்ணா
அது பல்லு சேர்ந்துருச்சுங்க.
அது பல்லு சேர்ந்துச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
எல்லாமே கிடாரிங்க. நான் பால் எவ்வளோ வரும்?
இது ஒரு 5 லிட்டர் வரும், அது ஒரு 4 லிட்டர் வருங்கண்ணா.
இது 5 லிட்டர் வருங்களா?
ஆமாங்க, கண்ணு போட்ட கண்ணு.
கண்ணு வந்து பட்டக்கண்ணு.
ஆமாங்க.
நான் வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
ஈரோடு கருங்கல் பாளையம் போகுங்கண்ணா.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால்
9965731814.
இங்கே வாரம் வாரம் வரீங்க?
என்னங்கண்ணா?
இங்கே வாரம் வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் வருவாங்க.
வேற ஏதாவது வீட்டில் வச்சிருக்கீங்களா?
ஆனால் வீட்டில் சென மாடு இருக்குது, அடுத்து நாட்டு மாடு பண்ணிட்டு இருக்கிறேங்க.
பால் வியாபாரம் பண்ண.
ஆமாங்க.
மேலும் வரப்போற நாட்கள்ல வாரங்கள்ல சந்தை பண்ணை விவசாயம் சார்ந்த வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க, ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.